ஒரு ஊரில் ஒரு மரம் வெட்டுறவர் இருந்தான். அவன் வந்து காட்டுக்கு போகிறது, மரம் வெட்டுறது, அதை கொண்டு வந்து விற்று காசாக்கிட்டு அவனுக்கு என்ன தேவையோ அதை பார்த்துக்கிறது, இப்படி இருந்தான் அவன். அவனுக்கு வந்து கடவுள் பக்தி ரொம்ப ஜாஸ்தி. தினமும் கோயிலுக்கு போவான், சாமி கும்பிடுவான், பக்தியோடு இருப்பான். ஒரு நாள் அவன் வந்து அவனோட கோடாலி எடுத்துட்டு காட்டுக்கு போனான். அப்படி போகிறச்ச அவன் ஒரு மரத்துக்கு கீழே ஒரு நரி ஒன்று பார்த்தான். அந்த நரிக்கு வந்து முன்னங்கால் ரெண்டுமே இல்லை. அது வந்து ஏதோ ஒரு சண்டையிலையோ அதுலேயோ வந்து அந்த ரெண்டு காலும் வந்து போயிடுத்து, ரெண்டு காலும் இல்லாமல் அது மரத்துக்கு கீழே உட்காந்துட்டு இருக்கு. அதை பார்த்து இவன் பாவப்பட்டு இருந்தான். ஐயோ, இந்த நரிக்கு ரெண்டு கால் இல்லையே, எப்படி அது போய் அதோட இரையை தேடிக்கும், அது எப்படி சாப்பிடும், அது எப்படி பசியாறும், பாவம் எதுவும் முடியாமல் அது உட்காந்துட்டு இருக்கு அப்படின்னு பார்த்துட்டு இருக்கிறச்ச அந்த வழியை ஒரு புலி வந்தது. அந்த புலியை பார்த்தவன இவன் என்ன பண்ணான், ஒரு மரத்துக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சுட்டான், என்ன நடக்கிறது பார்ப்போம் அப்படின்னுட்டு. புலிக்கும் நல்ல பசி. அப்போ அது வர்றச்ச அந்த பக்கம் வந்து ஒரு மான்குட்டி ஒன்று வந்தது. அந்த மான்குட்டியை பார்த்தவொன்னே புலி பிடிச்சி அடித்து சாப்பிட்டது. அதுக்கு எவ்வளோ தேவையோ அந்த மானை சாப்பிட்டுட்டு அந்த புலி வந்து மிச்சம் விட்டுட்டு அது போயிடுது. இந்த மரத்துக்கு கீழே இருந்த நரி இருக்கு இல்லையா, ஸோ அது வந்து அந்த புலி மிச்சம் வச்சுட்டு போன அந்த மானை சாப்பிட்டது. ஸோ இதே இவன் வந்து மரத்துக்கு பின்னாடியிலேருந்து பார்த்துட்டு இருந்தவன் என்ன யோசித்தான், ஆஹா, நம்ம கடவுள் வந்து நம்ம இவ்வளோ கஷ்டப்படணுங்கிற அவசியம் இல்லை, அந்த நரியவே வந்து கடவுள் வந்து அதுக்கு தேவையான சாப்பாடை போட்டு அதை பார்த்துக்கிறாரு. ஸோ கடவுள் வந்து ரொம்ப நல்லவர். நம்மளும் இந்த மாதிரி விறகு வெட்டி அதை விற்று அதை காசாக்கி அதில் நம்ம காலக்ஷேபம் பண்ணுறதுக்கு நம்ம வந்து கடவுளை பற்றி யோசிப்போம், நம்ம கும்பிடுவோம், நம்ம பாட்டாக இருப்போம், கடவுளே நமக்கு வந்து சாப்பாடு போடுவார் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தான். இப்படி கொஞ்ச நாள் ஆச்சு, ஒரு வேலையும் பண்ணலை, காட்டுக்கு போகல, மரம் வெட்டலை, ஒன்றும் பண்ணலை, அவனுக்கும் யாரும் சாப்பாடும் போடலை. அப்படியே அவன் ரொம்ப வீக் ஆயிட்டான். ஒன்றும் சாப்பிட்றதுக்கு இல்லாமல் அவன் ரொம்ப அழைச்சி போய் நோஞ்சா மாதிரி ஆயிட்டான். அப்போ வந்து கடவுள்கிட்ட போய் கேட்குறான், கடவுளே என்னப்பா அந்த நரிக்கு நான் வந்து உதாரணமாக எடுத்துட்டு நரி பார்த்தேன், நரிக்கு நீ வந்து அதுக்கு தேவையான உணவு கொடுத்த, அது எதுவும் effort போடாமல். ஸோ நானும் வந்து எப்பவும் பக்தியோடு இருக்கேன், உன் மேலே பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கேன், எனக்கே நீ சாப்பாடு போடலை, என்னை ஏன் கவனிச்சிக்கல அப்படிங்கிற மாதிரி கடவுள்கிட்ட கேட்டோன்னு கடவுள் வந்து ஒரு அசரீரி மாதிரி வந்து பதில் சொல்றார்.
அப்பா, நீ வந்து நிறைய உதாரணமாக எடுத்துங்க. நீ உதாரணமாக எடுத்துக்க வேண்டியது அந்த புலியை. உனக்கு என்ன தேவையோ அதை நோக்கி நீ பிரயாணம் பண்ணாதான் உன்னை நான் வந்து பார்த்துப்பேன், கைடு பண்ணுவேன். உனக்கு என்ன தேவைங்கிறத அதை நான் பண்ணுவேன். உனக்கு என்ன தேவையோ அந்த இடத்துக்கு உனக்கு கிடைக்கிற மாதிரி பண்ணுவேன். நீ வந்து உன்னோட உழைப்பு இல்லாமல் என் பேர் மட்டும் சொல்லிகிட்டே இருந்தால் உனக்கு சாப்பாடு வரும், எல்லாம் கிடைக்கும், க்ஷேமமாக இருப்பேன்னு நினச்சிட்டு இருந்தேன்னா அது தப்பு. உன்னோட முயற்சி எப்பவுமே இருக்கும். கடவுள் எல்லாத்தையுமே பார்த்துப்பார் அப்படின்னு நினச்சிட்டு உட்காந்துட்டு இருந்தேன்னா உனக்கு எதுவுமே கிடைக்காது. நீ பண்ணுற வேலையை, நீ பண்ணுற காரியத்தை சிறப்பாக பண்ணாதான் நானும் உனக்கு என்ன எப்போ தேவையோ அதை கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்கிறார் கடவுள்.
இதிலேருந்து நமக்கு என்ன தெரியறது? ஸோ ஏதாவது ஒரு இலக்கை நம்ம அடையணும்னா அதில் நம்மளோட முயற்சியும் இருக்கணும், அதே மாதிரி கடவுள் பக்தியும் இருக்கணும். நம்மளோட முயற்சி இல்லாமல் கடவுள் பக்தியால் மட்டுமே நம்ம அந்த இலக்கை அடைஞ்சிருவோம் அப்படின்னு நினச்சோம்னா அது நமக்கு கிட்டாமலே போயிடும். ஸோ நமக்கு வந்து ரெண்டுமே தேவைப்படுறது, நம்மளோட முயற்சி ப்ளஸ் கடவுளோட அனுகிரகம்.